ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சப்ஸ்கிரைப் ஃபேமிலியெல்லாம் நல்லா இருக்கீங்களா? நேற்று வந்து புதன்கிழமைல, அதனால் சந்தைக்கு போயிருந்தாங்க. சந்தைக்கு எதுக்கு வீடியோ எடுக்க தான் போகலான்னு இருந்தேன். கடைசியில் வந்து வீடியோ எடுக்கலை. அதோட இந்த பழத்தை பார்த்தேன்னா சந்தைக்கு போய் ஒரு வருஷக்கிட்ட ஆச்சு நான் சந்தைக்கு போய். சரி, இன்றைக்கி பிள்ளைங்கள்லாம் ஸ்கூல் போயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிள்ளைகளை ஸ்கூல் அனுப்பிட்டு நான் வந்து சந்தைக்கு போயிருந்தேன். போயிருக்கப்ப இந்த பழம் இருந்துச்சா, இந்த பழத்தோட பேர் வருது, தொண்டை வரை வருது, வெளியே வர மாட்டுது. அந்த மாதிரி ரொம்ப இந்த என்ன பழம்னே பேர் தெரியாமல் யோசனை பண்ணி பண்ணி பார்க்குறேன், யோசனை வரவே மாட்டேன்ருச்சுங்க அந்த பேர். அதோட அந்த அவங்கள்ட்டே கேட்டேன், இது என்ன பழம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் சொன்னாங்க பம்ளிமாஸ் அப்படின்னா. சரி அதோட கொடுங்க அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு வந்தால் ஒரு பழம் 50 ரூபா, நல்லா பெரிய பழமாக தான் இருந்துச்சு. சரின்னு கஷ்டப்பட்டு இது எப்படின்னா சாப்பிட்றலாமேன்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டு அதை உரிக்கிறதுக்கு பட்ட பாடு இருக்கே அம்மாடி, சரியான கஷ்டங்க. அவ்வளோ கஷ்டப்பட்டு ரொம்ப கையெல்லாம் வலிக்க தான் செஞ்சிச்சு. அந்த தோலை பிடிச்சி எடுக்கிறப்ப வலிச்சிச்சு. அதோட வெட்டியாச்சு. வெட்டிட்டு அந்த மேலே இருக்கும்ல அந்த வெள்ளைத்தோல், ஒயிட் கலர் தோல், அதை எடுக்கிறதுக்குள்ளே ஒரு வழியாயிட்டேன். அதோட எடுத்துட்டு நல்லா பெரிய பெரிய சொலையாக இருந்துச்சு ஒன்று ஒன்று, நல்லா சூப்பராக இருந்துச்சு, பார்க்க சூப்பராக இருக்குது. ஆனால் சாப்பிடவே முடியலை, அவ்வளோ புளிப்பு. ஏம்மா கஷ்டப்பட்டு இதை உரித்து அதில் கொஞ்சம் தாங்க திங்க முடிஞ்சிச்சு, அவ்வளோ புளிப்பு. இது ஒரு மாதிரி ரெட் கலராக இருக்கும், அந்த மாதிரிலாம் இல்லை, இது ஒரு மாதிரி ஒயிட் கலராக தான் இருந்துச்சு. அதனால புளிப்பு இருந்திருக்கும் போல். அதோட கஷ்டப்பட்டு உரித்து கடைசியில் சாப்பிடலைங்க. அப்புறம் என் பெரிய பையன் வந்து அவன் வந்து எடுத்தான். எடுத்துட்டு இது என்னம்மா பெருசாக இருக்குது அப்படின்ட்டு எடுத்தேன். எடுத்துட்டு அப்புறம் அவன் இது என்னம்மா போம்மா நல்லாவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவனை வச்சுட்டு போயிட்டான். கடைசியில் அது வந்து இருக்குது. அதை நாளைக்கு தாங்க நான் வந்து ஜூஸ் போடலான்னு இருக்கேன், அதில் ஜூஸ் போடுவோம் அப்படின்ட்டு இருக்கேன். அப்புறம் வந்து என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். எந்த பழம் கண்ணில் கிடைக்குதோ அதெல்லாம் வாங்கி நம்ம அனுபவித்து பார்த்தா தாங்க அதோட பழத்தோட டேஸ்ட்டு நம்மளுக்கு தெரியும். நீங்கள் எந்த பழம் பார்த்தாலும் வாங்கி பாருங்கள், டேஸ்ட்டு பண்ணி பாருங்கள். நல்லா சொலையில் வந்து அந்த அழகாக அந்த பூ மாதிரி நல்லா இருந்துச்சு, டிசைன் மாதிரி இருந்துச்சு. அந்த எப்படி சொல்கிறது, அந்த சொலையில் இருக்கிறப்ப நல்லா இருந்துச்சு பாருங்களேன். இது என்ன பண்ணணும்னா தனியாக அந்த சொலையை மட்டும் எடுத்துடணும். எடுத்துட்டு பிச்சு போட்டு உப்பு மிளகாத்தூள் இதை கலந்து சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். ஏன்னா இதை நான் எங்கே சாப்பிட்ருக்கேன்னு கேட்டிங்கன்னா குற்றாலத்தில் வந்து இப்படி தான் கொடுப்பாங்க. அதில் வந்து உப்பு மிளகாத்தூள் போட்டு கொடுப்பாங்க, நல்லாயிருக்கும். அந்த மாதிரி தான் இல்லாட்டி போடுவேன், ஜூஸ் போட்டாலும் போடுவேன், இல்லாட்டி இந்த இப்படி தான் செஞ்சு சாப்பிடுவோம். உப்பு மிளகாத்தூள் போட்டாலும் நான் தாங்க சாப்பிடணும், ஏன்னா யாருமே சாப்பிட மாட்டாங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு பார்த்துட்டு நல்லா இல்லைன்னு சொல்லிடுச்சிங்களா, அதனால அது சாப்பிடாதுங்க, நான் தான் சாப்பிடணும்.